வணக்கம். Sukinthan Report சேனல்ல கண்டென்ட்டே இல்லாமல் ஒரு காணொளி செய்யலாம்னு சொல்லி யோசிச்சது. பெரும்பாலும் கண்டென்ட்ன்றது கனடாவை சுற்றி தான் நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். Canada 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 ஆட்கள் எடுக்குதா, கனடா ஆட்களை திருப்பி அனுப்புதா, கனடா வேலை கொடுக்குதா, கனடா வேலை கொடுக்கலையா, கனடாவில் வீடு இருக்கா இல்லையா, இப்படி தொடர்ச்சியாக செய்திகளை அடிப்படையாக கொண்டு ஒரு சில காணொளிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆனால் கனடா பற்றி திரும்ப திரும்ப பேசுவதற்கும் ஒன்றும் இல்லை. இப்பொழுது பேசுவதாக இருந்தால் கனடாவிற்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு போதுமான வேலைகள் கிடைக்கிறதா, அப்படி ஒரு சில கதைகள் வேணுமென்றால் நாங்கள் கதைக்கலாம். அதை தாண்டி சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னா, இதுல ஒளிச்சு மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இலங்கையிலிருந்து ஒரு பெரிய தொகையான ஆட்கள் வந்து கனடாவிற்கு போவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக கொஞ்சம் பேசலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்களும் ரிப்ளை பண்ணுங்க. நான் பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தொடர்பாக இங்கே இது செய்தி சார்ந்து அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்திகளை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை ஒரு ஸ்கிரிப்ட் அடிச்சு அப்படி பேசலை. இங்கே யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு சில விடயங்கள் தொடர்பாக எனக்கும் சில சந்தேகங்கள் இருக்குது. அது தொடர்பாக பேசணும். வீடியோவை பார்க்குறார்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, அது பிரியோசனமாக இருக்கும். எல்லாரும் வந்து கமெண்டையும் செக் பண்ணுங்க. நான் பேசுறது அல்லது அது சம்பந்தமான விஷயங்கள் என்ன இருக்குன்றதை பற்றி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய கனடாக்காரங்க எங்கே இருக்கிறவங்களுக்கும் நீங்க கருத்து சொன்னீங்கன்னா அது பிரியோசனமா இருக்கும். ஸோ கனடாவுக்கு வரணும் என்று சொல்லி இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொகையானவர்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுது வரை முயற்சிக்கிறார்கள். ஆனால் கனடா ஒரு கட்டத்தில் கனடாவில் இருக்கக்கூடிய லேபர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஷார்டேஜ் அதை நிவர்த்தி செய்வதற்காக கனடா மேற்கொண்ட ஒரு உத்தி, அதற்காக கனடா தன்னுடைய எல்லா கதவுகளையும் திறந்து உலகினுடைய எல்லா பாகங்களிலும் இருந்து வந்து இங்கு நீங்கள் வாழலாம், ஆகவே நீங்கள் இங்கு வாருங்கள், இங்கு வேலை செய்யலாம், கல்வி கற்கலாம் என்று கனடா கரம் கூப்பி அழைத்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஆனால் அது மக்களை ஒரு அளவுக்கு மீறி ஒரு எல்லை பரப்புக்குள் எடுக்கின்ற பொழுது கனடாவுக்கு அது ஒரு பெரிய தலையீடியாக மாற ஆரம்பித்திருந்தது. அதில் இங்கிருந்து சென்றவர்களுக்கு கூட ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஒரு நாட்டிற்குள் சென்று அந்த நாட்டிற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் செயற்படாமல் இருக்க வேண்டும் என்பது ஒரு சுய பொறுப்பு இல்லையா? அப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் அங்கு சென்று அங்கு வளமையாக இருக்கக்கூடிய ஒரு சில நடவடிக்கைகளினுடைய அந்த கட்டமைப்பை குலைப்பது போன்ற நடவடிக்கைகளில் குடியேற்றவாசிகளிலும் ஒரு தொகையினர் செய்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு பெரிய தொகையினர் அங்கு சென்று தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு அதை மேம்படுத்துவதற்காகவும் கனடா என்கின்ற இந்த நாட்டினுடைய கீர்த்தியை மேம்படுத்துவதற்காகவும் கூட தங்களாலான மிகப்பெரிய உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது பாராட்டப்பட வேண்டியது. அப்படி ஒரு உழைப்பை தான் கனடா விரும்புகிறது என்று வைத்துக் கொள்வோம். இதை தாண்டி இலங்கை பார்க்கின்ற பொழுது இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையிலிருந்து கனடாவிற்கு செல்வதற்கு அன்று தொடக்கம் இன்று வரையிலும் ஒரு பெரிய தொகையிலான மக்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தம் என்னவென்றால் இப்பொழுது கனடா தன்னுடைய நாட்டிற்குள் எடுக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கையை வெகுவாக குறைத்திருக்கிறது. அது தொடர்பாக பல காணொளிகளில் நாங்களும் கூட பார்த்திருக்கின்றோம். என்ன காரணம் என்றால் தற்காலிக விசாக்களின் மூலமாக அல்லது தற்காலிக குடியேற்றவாசிகளாக கனடாவிற்குள் செல்லக்கூடியவர்கள் தொடர்பாக கனடாவினுடைய IRCCக்கு வழங்கப்படுகின்ற விண்ணப்பங்கள் பெரிய அளவில் குவிந்து கிடக்கிறது. அந்த விண்ணப்பங்களை ஒரு நிலைப்பாட்டிற்கு கொண்டு வராமல் அல்லது அதை பரிசீலித்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது எதிர்க்க வேண்டும் இப்படியாப்பட்ட முடிவுகளை அறிவிக்காமல் புதிய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது என்பது கனடாவிற்கு ஒரு பெரிய சவால் தான். ஆகவே அவற்றை பரிசீலிக்கும் நடவடிக்கைகளில் கனேடிய அரசாங்கம் தீவிரமாக இறங்கி இருக்கிறது. அத்தோடு சேர்த்து விசாக்களினுடைய நான் ஏற்கனவே சொன்ன காரணங்களின் அடிப்படையில் விசாக்களை வழங்குகின்ற எண்ணிக்கையையும் குறைத்திருக்கிறது. ஆனால் விசிட்டிங் விசாவில் தான் அதிகமானவர்கள் சென்றிருக்கிறார்கள் இதுவரையிலும். ஒப்பீட்டளவில் விசிட்டிங் விசாவில் அதிகமாக சென்று அங்கு அதை ஒர்க்கிங் விசாவாக மாற்றிக்கொள்வது நடைமுறை. அந்த விசிட்டிங் விசா மூலமாக செல்லக்கூடியவர்களை அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடைமுறை இப்பொழுது குறைந்திருந்தாலும் கூட கனடாவில் சில வேலை வாய்ப்புகளுக்கான விசாக்கள் வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. உதாரணமாக கனடாவில் வீடமைப்பு தொடர்பான ஒரு பெரிய தலையீடு இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் போதுமான வீடமைப்பு வசதிகளோடு இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த போதாமையின் காரணமாக வீடுகளுக்கு வழங்கப்படக்கூடிய வாடகைகளினுடைய அளவு வெகுவாக அதிகரித்திருக்கிறது. இது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பை செலுத்தக்கூடிய அல்லது கனடா என்கின்ற தேசத்திற்கு சர்வதேச அரங்கில் ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலவரமாக இருக்கின்ற காரணத்தினால் அதிகமான வீடுகளை கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் கனேடிய அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஏன் சொல்கிறேன் என்றால் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாருக்கு ஊடாக வேலை விசாவினை, ஒர்க்கிங் விசாவினை பெற்றுக்கொண்டு கனடாவிற்கு செல்லக்கூடிய ஒரு வழி இருக்கிறது. அதற்கான சரியான ஆதாரங்களை நீங்கள் வழங்குகின்ற பொழுது கனடா உங்களுக்கான ஒர்க்கிங் விசாவை தரும். அதே போல ஹெல்த் கேர் செக்டாருக்கான ஒரு வேலை வாய்ப்பு, அந்த வேலை விசாவினை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த வழி இருக்கிறது. இவற்றை தாண்டி விசிட்டிங் விசாவை வழங்குகின்ற அந்த எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருக்கிறது. இவ்வளவும் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இப்பொழுதும் ஒரு சில முகவர்கள் கனடாவிற்கு ஆட்களை அனுப்பக்கூடியவர்கள் இப்பொழுதும் ஒரு ஏற்கனவே இருந்த காலப்பகுதியில் கொடுத்திருக்கக்கூடிய நம்பிக்கைகளின் அளவு குறையாமல் இப்பொழுதும் கூட கொடுத்து கொண்டு இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கனடா சார்ந்த வீடியோக்களை அதிகமாக போடுகின்ற காரணத்தினால் சுற்றி என்ன நடக்கிறது என்று அவதானிக்க வேண்டிய நிலையில் இப்பொழுதும் அது மிக இலகுவாக கனடாவிற்கு சென்று விடலாம். இப்பொழுது இப்படியான வார்த்தைகளால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, விசிட்டிங் விசாவில் நீங்க கனடாவுக்கு போகலாம் என்பது போன்ற நம்பிக்கைகளை கொடுக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், விசிட்டிங் விசாவில் இலகுவாக கனடாவிற்கு செல்லலாம் என்று சொன்னாலும் கூட இந்த இலகுவாக செல்வதற்கு, இலங்கையிலிருந்து கனடாவிற்கு செல்வதற்கு ஆக குறைந்தது ஒரு 60 தொடக்கம் 65 லட்சம் 70 லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. இலங்கையில் இப்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதார நிலையில் 60 லட்சம் 70 லட்சம் என்பது மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய தொகை. எங்களுடைய வாழ்க்கையை அங்கு அமைத்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய குடும்பத்திற்கு அல்லது என்னுடைய சகோதரங்களுக்கு, என்னுடைய எதிர்காலத்தினருக்கு இப்படியாகப்பட்ட ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இவ்வளவு ஒரு பெரிய தொகையை நானும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னுடைய சுற்றம் சூழத்தாரும் சேர்ந்து தயார் செய்து என்னை வெளிநாட்டிற்கு அனுப்புகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு சென்று 6 மாத கால பகுதிக்குள் விசிட்டிங் விசாவின் மூலம் செல்கின்ற இந்த 6 மாத கால பகுதிக்குள் என்னால் ஒரு வேலையை எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்றால், நாடு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் செலவு செய்த 65 லட்சம் 70 லட்சம் 80 லட்சம் ரூபாய்க்கு என்ன பொறுப்பு? அதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவது? இலங்கையில் ஒருவேளை சாப்பாட்டிற்கு செலவு செய்யக்கூடிய தொகையையும் ஒருவரினுடைய ஒரு நாளுக்கான சம்பளத்தையும் எடுத்து பார்க்கின்ற பொழுது நாங்கள் சேமிப்பது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. இந்த சூழ்நிலையில் போலி முகவர்களினுடைய நம்பிக்கையை அல்லது போலி முகவர்களினுடைய பிரச்சாரங்களை நம்பி அங்கு எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்பது போன்ற நம்பிக்கையோடு அவ்வளவு காசை கொட்டி கனடாவிற்கு செல்வது ஒரு சரியான அணுகுமுறையா? நான் சொல்வது இப்பொழுது. இதற்கு பிறகு நாளைக்கே கூட கனடா தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு, குடியேற்றம் தொடர்பான தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு, கனடாவினுடைய குடியேற்ற அமைச்சர் மார்க் மில்லர் ஒரு வரவேற்கத்தக்க அறிவிப்பை வெளியிடுவாராக இருந்தால் அது வேறு. அப்பொழுது நாங்கள் அங்கு செல்லலாம், வேலை பெற்றுக் கொள்ளலாம், அங்கு செல்லலாம். உண்மையில் கனடாவினுடைய பொருளாதார நிபுணர்கள் சொல்கின்ற பொழுது, கனடா இங்கு வரக்கூடிய குடியேற்றவாசிகளுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு கொடுக்கின்ற அந்த விகிதாசாரத்தை விட இங்கு வந்து குவியக்கூடிய குடியேற்றவாசிகளினுடைய எண்ணிக்கை வெகு அதிகமாக இருக்கிறது. இதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கு வரக்கூடிய பாப்புலேஷனுக்கு சரியான நலத்திட்டங்களை செய்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இப்பொழுது கனடாவிடம் இல்லை. அதற்கான பொறிமுறை கனடாவிடம் இல்லை. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த காணொளிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து செய்யப்படுகிறது. நான் ஏன் இந்த விடயத்தை சொல்கிறேன் என்றால், சாதாரணமாக பேசலாம். இப்பொழுது என்னுடைய வியூவர்ஸோடு நான் சாதாரணமாக பேசுகிறேன். நான் சொல்வதில் பிழை இருந்தால் சுட்டி காட்டுங்கள். யாழ்ப்பாணத்தில் கிழமைக்கு ஒருவர் அல்லது 2 கிழமைக்கு 2 பேர், 3 கிழமைக்கு 5 பேர் என கனடாவிலிருந்து திரும்பி வந்திருக்கக்கூடியவர்களினுடைய தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மக்களை சமாதானப்படுத்துவதற்காக அல்லது தன்னுடைய தீர்மானங்களை சமாதானப்படுத்துவதற்காக இப்படி திரும்பி வந்திருக்கக்கூடியவர்கள் சொல்கின்ற காரணம், 6 மாதம் முடிந்து விட்டது, எனக்கு வேலை கிடைக்கவில்லை, நான் வந்து விட்டேன், திரும்பவும் கனடாவிற்கு செல்ல போகிறேன். இந்த திரும்பவும் கனடாவிற்கு செல்ல போகிறேன் என்கின்ற இந்த சொற்பதத்தில் அல்லது இந்த வார்த்தை பிரயோகத்தில் இருக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் பற்றி எனக்கு தெரியாது. உண்மையில் தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். திரும்பவும் கனடாவிற்கு செல்வது, விசிட்டிங் விசா 10 வருட விசா குத்துகின்ற பொழுது 6 மாதம் போய் நின்றுவிட்டு வந்த ஒருவர் திரும்பவும் கனடா செல்ல முடியுமா என்பது பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது தொடர்பாக நானும் தேடி பார்க்கிறேன். எனக்கு அதனுடைய சாத்தியப்பாடுகள் பற்றி தெரியாது. எனவே நான் சொல்ல வருவது, இப்பொழுது வழங்கப்படுகின்ற நம்பிக்கைகளினுடைய நம்பகத்தன்மை அல்லது செய்யப்படுகின்ற கனடாவிற்கு இலகுவாக செல்லலாம், அங்கு வாழலாம் என்பது போன்று உங்களுக்கு வழங்கப்படுகின்ற பிரச்சாரங்களினுடைய நம்பகத்தன்மைகள் பற்றி அவதானமாக இருங்கள். நம்பாதீர்கள் என்று சொல்லவில்லை. அது தொடர்பாக தேடி பாருங்கள், இந்த தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுடைய சட்டை பைகளில் இருந்து அல்லது உங்களுடைய வங்கி கணக்குகளில் இருந்து காசை கைமாற்றுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய நீங்கள் செலவழிக்கக்கூடிய காசுக்கான ஒரு உத்தரவாதம் இருக்கும். இது இங்கிருந்து செல்லக்கூடியவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என ஆசைப்பட்ட ஒரு செய்தி. என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலர் கூட இப்பொழுது சென்று 4.5 மாதங்கள் ஆகிவிட்டது. இதுவரையிலும் வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய நபர்களினுடைய தகவல்களை நான் தினம் தினம் அறிந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த விடயம் தொடர்பாக பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இதனை தாண்டி கனடாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறைகள் தொடர்பாக, இங்கிருந்து சென்றவர்களினுடைய நடைமுறைகள் தொடர்பாக தெரிந்தவர்கள், அங்கு எதிர்கொண்டு கொண்டிருப்பவர்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக உரையாடுவோம். இது போன்ற தகவல்களை உங்களோடு நேரடியாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய சேனலில் நீங்கள் நேரடியாக உங்களுடைய காணொளிகளை பதிவேற்ற விரும்பினால் கூட தாராளமாக செய்யலாம். குறிப்பாக கனடாவில் இருப்பவர்கள் அங்கு என்ன விதமான நடைமுறைகள் இருக்கிறது என்பது தொடர்பாக பேச விரும்புவீர்கள் என்றால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய தொடர்பு இலக்கத்தை தருகின்றேன். தொடர்ச்சியாக பேசலாம். நாங்கள் பேசுவதன் மூலம் யாருக்காவது நன்மை நடைபெற்றால் எங்களுக்கு சந்தோஷம். Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரையில் எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.